மற்றும் இஸ்ரேலிய தலைவர்களும் அவரை, அதாவது அந்த துருக்கி நாட்டின் அதிபராகிய எர்டோகனை மிக மோசமாக கண்டித்தார்கள். யாருடைய நிலத்தை யாருக்கு பங்கு போட சொல்கிறாய்? ஜெருசலேம் எங்களுடையது, இதை பிரிக்க சொல்வதற்கு நீ யார் என்று கேட்டிருந்தார்கள். எப்போதுமே துருக்கி, இந்தோனேஷியா போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு நேர் எதிரிகள் தான். இப்போது அப்படிப்பட்ட பகை நாடுகள் காசாவுக்குள் உதவி செய்கிறோம் என்று காசாவுக்குள் வந்திருப்பது எதை காட்டுகிறது தெரியுமா? இனி ஈரானை போல துருக்கி போன்ற நாடுகள் காசாவுக்குள் நேரடியாக தங்கள் இராணுவத்தை கொண்டு வருவார்கள். ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு இன்னும் அதிக ஆயுதங்களை கொடுத்து, பயிற்சி கொடுத்து இஸ்ரேலை அழிப்பதற்காக ஏவி விடுவார்கள். இதுதான் நடக்கும். இப்படித்தான் இஸ்ரேலின் தலைவர்கள் கூறுகிறார்கள். இப்படி துருக்கி போன்ற இஸ்லாமிய எதிரி நாடுகளை காசாவுக்குள் அனுமதித்தது அமெரிக்கா தான். அமெரிக்காவின் அனுமதி இல்லாமல்.